வாதாபி விக்கிரகம் வெவ்வேறு கருத்துக்கள். ஆராய்ச்சிக்காரர்களில் ஒரு சாரார் இன்னொன்று கூட சொல்கிறார்கள். அதாவது பெரிய புராணத்தில் பரஞ்சோதி வாதாபியில் இருந்து என்னென்ன கொண்டு வந்தார் என்று சொல்கிற இடத்தில் நவரத்னங்கள், பொற்காசு குவியல், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர விநாயக மூர்த்தியை கொண்டு வந்ததாக இல்லை. அதனால் அவர் அதை கொண்டு வந்ததாக சொல்வது சரியில்லை என்கிறார்கள். இதை ஆட்சேபித்து இன்னொரு சாரார் இந்த இடத்தில் சேக்கிழார் வாதாபியில் பரஞ்சோதி என்னென்ன சேகரம் பண்ணினார் என்று சொல்லவில்லை, அங்கே சேகரித்ததில் என்னென்னவற்றை ராஜாவுக்கு முன்னே கொண்டு வந்து சேர்த்தார் என்றுதான் சொல்கிறார். ரத்னம், காசு, யானை, குதிரைகளை அரசன் முன் கொணர்ந்தார், அதாவது அவனுக்கு சமர்ப்பித்தார் என்றே சொல்லியிருக்கிறது. விக்னேஸ்வரரை அவர் தனக்கென்றே வைத்துக் கொண்டு விட்டதால் அதை பற்றி பிரஸ்தாபமில்லை. என்ன காரணத்தாலோ சேக்கிழார் அதை வெளிப்படையாக சொல்ல மறந்து போயிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பரஞ்சோதி வாதாபி விநாயகரை கொண்டு வரவில்லை என்ற அபிப்பிராயம் உடையவர்கள் இன்னொரு ஆர்குமெண்டும் பண்ணுகிறார்கள். என்னவென்றால், அநேக ராஜாக்கள் தாங்கள் ஜெயித்த சத்ரு பட்டணத்தில் இருந்து சிலை, தூண் முதலானதுகளை பெயர்த்து கொண்டு வந்து தங்கள் சீமையிலுள்ள கோவிலில் அவற்றை நாட்டும் வழக்கம் இருந்திருக்கிறது. கங்கை வரையில் படையெடுத்துப் போய் பெங்காலில் பாலவம்சத்து ராஜாவை ஜெயித்து கங்கை கொண்ட சோழன் என்ற பெயர் பெற்ற ராஜேந்திரன் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்திற்கு சமதையாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டின கோவிலிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் இப்படி பல அந்நிய ராஜ்ய விக்கிரகங்களை பார்க்கலாம். சாளுக்கியன் ஆர்ட்டைச் சேர்ந்த பெரிய மகிஷாசுர மர்தினி நம் சீமையில் இல்லாத விதத்தில் அவளுடைய பாதத்திலே முழு மகிஷாசுரனே முகத்தை திருப்பிக் கொண்டு ஓடுகிற நிலையில் இருக்கின்றான். அம்பாள் சூலத்தால் அவன் முதுகை குத்திக் கொண்டு ஒரு கையால் அவன் நாக்கை பிடித்து இழுக்கிறாள். இப்படி ஒரு சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு இடத்தில் இருக்கிறது. மெயின் கோவிலிலேயே அதன் சுற்றுக்கோவில் ஒன்றில் உள்ள துர்க்கையும் சளுக்கியன் ஆர்ட்டில் செய்த சிற்பமாகத்தான் தெரிகிறது. மெயின் கோவிலில் கமல யந்திர ரூபத்தில் இருக்கும் அபூர்வமான நவக்கிரகத்தையும் அந்நியமென்று சொல்கிறார்கள். அந்த ஊரில் இன்னொரு இடத்தில் சிவப்பு நிற கல்லில் உள்ள பைரவ பைரவிகளை பார்த்தவுடனேயே வெளியூர் சரக்கு என்று தெரியும். கலிங்கம் என்கிற ஒரிசாவில் இருந்து ராஜேந்திர சோழன் அதை கொண்டு வந்திருக்கிறான். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பக்கத்தில் திரிலோகி என்ற இடத்தில் ரிஷபத்தின் மேல் பார்வதி பரமேஸ்வரர்கள் உட்கார்ந்துள்ள ஒரு கல் சிற்பம் இருக்கிறது. அது நுளம்பர்களை ஜெயித்து எடுத்துக்கொண்டு வந்தது. நுளம்பர் என்கிறவர்கள் ராயலசீமையில் இருந்து ஆட்சி நடத்தியவர்கள்.
பெங்காலின் பாலவம்சத்து சிற்பமான ஒரு விக்னேஸ்வரர் கூட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். கங்கை கணபதி என்றே அவருக்கு பெயர் இருக்கிறது. கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோவிலில் அவர் இருக்கிறார். பாலபாணி சிற்பங்களில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததில் அவுட்ஸ்டாண்டிங் என்று சொல்வதாக இருப்பது ஒரு நடராஜா. நடராஜா என்றாலே தமிழ்நாட்டு சொத்து என்று பெருமைப்படுகிறோம். ஆனால் இந்த நடராஜா பெங்காலில் இருந்து வந்திருக்கிறார். தாமிர விக்கிரகம் நந்திக்கு மேலே நின்று கொண்டு சுவாமி தாண்டவமாடுகிறார். நம் நடராஜாவின் பிரசித்தி அடையாளமான இடதுகாலை தூக்கி மடித்த ஆட்டமில்லை. இரண்டு கால்களையும் இடைவெளியில் குறுக்காக ஒரு சதுரத்தை வைத்த மாதிரி, மைசூர் பாகு ஷேப்பில் இடைவெளி இருக்க மாதிரி மடித்து வைத்து ஆடுகிற நடராஜா. அவருடைய நடனத்துக்கு பேர் சதுர நடனம். தமிழ்நாட்டையே சேர்ந்த பிராச்சீன பிரதிமைகளிலும் சதுர நடன நடராஜா உண்டு. கூரம், நல்லூர், கொடுமுடி முதலிய இடங்களைச் சேர்ந்த பிரசித்தமான நடராஜ விக்கிரகங்களில் சதுர நடனமாகத்தான் இருக்கிறது. நான் சொன்ன பெங்கால் நடராஜா வேலைப்பாடு உள்ள எடுப்பான திருவாசியோடு சிதம்பரத்துக்கு கிட்டே மேலக்கடம்பூரில் இருக்கிறார். சாளுக்கியர்களில் மேலை சாளுக்கியர், கீழை சாளுக்கியர் என்று இரண்டு வம்சங்கள். வாதாபியில் இருந்து கொண்டு ஆண்டது மேலை சாளுக்கியர். கீழை சாளுக்கியர்கள் கல்யாணி என்ற தலைநகரத்தில் இருந்து ஆட்சி செய்தார்கள். ராஜேந்திரனின் பிள்ளை ராஜாதிராஜன் கீழை சாளுக்கியரை ஜயித்து அவர்கள் நாட்டு ஆலயத்தூண், துவாரபாலகர் ஆகியவற்றை கொண்டு வந்திருக்கிறான். கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரம் என்று இப்போது திருத்திச் சொல்லும் ராஜராஜேஸ்வரத்தில் அந்த ஊருக்கு அப்படி பெயர் கொடுத்த இரண்டாம் ராஜராஜன் அவற்றை மறுபடி ஸ்தாபித்திருக்கிறான். கல்யாணியை ஜயித்து கொண்டு வந்து என்றும் அடியிலேயே கல்வெட்டில் பொறித்தும் வைத்திருக்கிறான். திருவையாறு பெரிய கோவிலில் கூட நுளம்பர் பாணி தூண்கள் உண்டு. அந்த பாணியில் ஒரு ஜன்னல் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்திலும் இருக்கிறது. முன்னே குறிப்பிட்ட ஆக்ஷேபக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இப்படி வெளிராஜ்யங்களை ஜயித்து ஒருத்தர் அங்கே இருந்து ஒரு விக்கிரகம் அல்லது வேறு ஒரு கலைப்பொருளை கொண்டு வந்து நம் ஊரில் நாட்டினால், ஒன்று தாங்களே அதை பற்றி கல்வெட்டில் பொறித்து பிரகடனப்படுத்தி இருப்பார்கள், அல்லது அவர்கள் காலத்து புலவர்களின் உலா முதலான புகழ் கவிதைகளில் அதை பற்றி ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது, அல்லது பிற்கால இலக்கியத்திலாவது சான்று கிடைக்கிறது. திருச்செங்காட்டாங்குடியிலோ கல்வெட்டும் இல்லை, இலக்கிய சான்றும் இல்லை. பரஞ்சோதியாயிருந்து சிறு தொண்டரானவரின் கதையையே விரிவாக சொல்லும் பெரிய புராணத்தில் வாதாபி விக்னேஸ்வரரை பற்றி பிரஸ்தாபமே இல்லை. அதனால் அந்த மூர்த்தி அங்கே இருந்து வந்தது என்பதற்கு ஆதாரமில்லை என்கிறார்கள். ஆனால் இங்கே ஒன்று கவனிக்க வேண்டும். மற்ற ராஜாக்கள் அல்லது சேனாதிபதிகள் சத்ரு ராஜ்யத்தில் இருந்து ஒன்றை கவர்ந்து வந்து தாங்கள் ஊரில் நாட்டிய பிற்பாடும் ராஜரீக பெருமையோடேயே இருந்தவர்கள். தாங்கள் அடைந்த வெற்றியில் பூரிப்பு, தங்கள் பெயரும் புகழும் சாஸ்வதமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை ஆகியவை அவர்களுக்கு இருந்தன.
அதனால் தங்கள் சாதிப்பை கல்வெட்டில் பொறித்து வைத்துக் கொண்டார்கள். பரஞ்சோதியாக இருந்தவரோ இதற்கு நேர்மாறாக மகா பெரிய வெற்றி அடைந்தவுடன் யுத்த பூமியையும் ராஜாங்க பதவியையும் விட்டுவிட்டு எளிமையாக சிறு தொண்டர் என்று ஆகி ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்று மாறிவிட்டார். அப்படிப்பட்டவர் தன்னுடைய சாதனை என்று எதையோ கல்லில் வெட்டி வைப்பாரா என்று தோன்றுகிறது. திருச்செங்காட்டங்குடியில் வாதாபி கணபதி என்று இருக்கும் மூர்த்தி சளுக்கிய பாணியில் இல்லை, தமிழ்நாட்டு பல்லவ பாணியை சேர்ந்த விக்னேஸ்வர மூர்த்தங்களைப் போலத்தான் இருக்கிறது என்று ஐக்கனோகிராபி விக்கிரக கலை எக்ஸ்பர்ட்கள் இரண்டொருத்தர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். கிரீடம் மேல் கைகளில் பாசாங்குசம் முதலியவை சளுக்கியன் ஆர்ட்டாக தெரியவில்லை, நம் தட்சிண பாணியாகத்தான் இருக்கிறது என்கிறார்கள். உள்ளங்கால் இரண்டும் ஒன்றை ஒன்று பார்த்தால் போல காலை மடித்துக் கொண்டிருப்பது புதுமையாக இருக்கிறது என்று கேட்டேன். அதற்கு பிள்ளையார்பட்டியிலுள்ள பிரசித்தமான பிள்ளையாரும் அப்படித்தான் இருக்கிறார். இதைவிட அதில் உள்ளங்கால்கள் ஒன்றுக்கொன்று இன்னும் கிட்டே இருக்கின்றன. கிரீடத்தின் அமைப்பு இரண்டிலும் ஒரே போல இருக்கின்றன என்று சொன்னார்கள். பிள்ளையார்பட்டி பல்லவன் ஆர்ட் என்பது நிச்சயமான விஷயம். அந்த கோவில் பல்லவர்களுடைய கொடைவரை என்கிற குகை கோவில்களில் ஒன்று. ஆனால் அந்த பிள்ளையாரிடம் அபூர்வமான அம்சம், அவருக்கு இரண்டே கைதான். அதில் இடது கையை இடுப்பில் வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த வித்தியாசத்திற்கு எனக்கு தெரிந்த மட்டும் யாரும் காரணம் சொல்லவில்லை. விக்னேஸ்வர சம்பந்தமுள்ள வாதாபிக்குப் போய் பெரிய ஜெயம் பெற்ற பரஞ்சோதிக்கு அங்கே இருந்த விக்னேஸ்வர மூர்த்தியிடம் ரொம்பவும் பக்தி ஏற்பட்டிருக்கலாம். அதனால் அப்புறம் தம் ஊரோடு அவர் செட்டில் ஆனபோது அங்கே நம்மூர் சில்பியை கொண்டு நம்முடைய பல்லவ பாணியிலேயே மூர்த்தி அடித்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கலாம். வாதாபிதான் அதற்கு காரணமானதால் மூர்த்திக்கு வாதாபி கணபதி என்று பேர் வந்திருக்கலாம் என்று அந்த எக்ஸ்பர்ட்களில் ஒருத்தர் சொன்னார். இன்னொன்று கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். பரஞ்சோதி வாதாபியில் இருந்து விக்னேஸ்வர மூர்த்தி கொண்டு வந்தது வாஸ்தவமாகவே இருக்கலாம். ஆனால் அதை திருவாரூர்தான் மூலாதார க்ஷேத்திரம் என்பதால் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. அங்கேயுள்ள வாதாபி கணபதி சளுக்கியவாணியாக தெரிகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி அப்படி நான் ஜட்ஜ்மெண்ட் எதுவும் தரவில்லை. பலவித அபிப்பிராயங்களை மட்டும் சொன்னேன். ஷோடச நாமங்களில் கபில நாமத்தில் இருக்கிறோம். தேன் மாதிரி சிவப்பா இருப்பவர் கபிலர். அந்த நிறமுள்ள பசுவைத்தான் கபிலை என்று சிறப்பித்துச் சொல்வது. சாங்கிய சாஸ்திரத்தை கொடுத்தவர் ஒரு கபிலர். அவர் பஸ்மம் பண்ணிய அறுபதனாயிரம் சகர புத்திரர்களை புண்ணியலோகம் சேர்ப்பதற்குத்தான் பகீரதன் கங்கையை கொண்டு வந்தது. கமண்டலுவை கவிழ்த்துவிட்டு காவேரியை பாய வைத்தவர் நம்முடைய விக்னேஸ்வர கபிலர். தமிழில் சங்ககால புலவர்களில் நிறைய பாடியுள்ள ஒருவரின் பெயர் கபிலர். அவருக்கும் விக்னேஸ்வர சம்பந்தம் உண்டு.
பாரி வள்ளலின் ஆஸ்தான புலவர் அவர். பாரி இறந்து போன பிறகு அவன் பெண்களுக்கு கார்டியன் மாதிரி இருந்திருக்கிறார். அவர்களுக்கு நல்ல அரச குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்டு தாம் பிரயோபவேசம், வடக்கிருத்தல் என்று தமிழில் சொல்வார்கள், சாகும் வரை உண்ணாவிரதம் என்கிறார்களே, அது பண்ணி ஆயுசை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் உத்தேசம். ஆனால் அனாதைகளான அந்த பெண்களை யாரும் கல்யாணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. பாரி இல்லாமல் கபிலராலும் உயிர் வாழ முடியவில்லை. அதனால் சத்துக்களான பிராமணர்களிடம் அந்த கன்னியா பெண்களை ஒப்படைத்துவிட்டு பிராயோபவேசம் பண்ணி ஆயுசை முடித்துக் கொண்டு விட்டார். சங்க நூல்களில் இருந்தும் அவற்றின் உரைகளில் இருந்தும் இந்த கதை தெரிகிறது. கபிலர் உயிர் விடுவதற்கு முன்னால் விக்னேஸ்வரரைத்தான் ஸ்தோத்திரம் செய்தார். மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை என்று அதற்கு பெயர். சைவ திருமுறைகள் பனிரெண்டில் பதினொன்றாம் திருமுறையில் அதை சேர்த்திருக்கிறது. கபில தேவ நாயனார் செய்தது என்று அதில் இருக்கிறது. இவர் வேறே, சங்ககால புலவரான கபிலர் வேறே என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது. எதப்படியானாலும் கபிலர் என்று பெயர் படைத்த கணபதியை கபில பெயரே உள்ள ஒரு கவி ஸ்தோத்தரித்திருக்கிறார். சங்ககால கபிலர் போன பிறகு பாரி மகளிருக்கு பொறுப்பெடுத்து கொண்டு நல்லபடியாக கல்யாணம் செய்து வைத்தது விக்னேஸ்வரரின் பரம பக்தையான ஔவைதான். கபிலருடைய அந்திம ஆசை விக்னேஸ்வரர் அருளாலேயே நிறைவேறியிருக்கிறது. கஜகர்ணர். அடுத்த பேர் கஜகர்ணர். அப்படியென்றால் யானை காது உள்ளவர். கஜமுகர் என்று முகம் முழுவதையும் சொல்லிவிட்டால் போதாது, அவருடைய காதும் யானை காதுதான் என்று பிரத்யேகமாக சொல்ல வேண்டும் என்கிறார் போல் இப்படி பேர் சொல்லியிருக்கிறது. யானை காதிலே அப்படி என்ன விசேஷம்? மற்ற சுவாமிக்கெல்லாம் காதை சுற்றி பெருசாக ஒரு கால் வட்டம் மாதிரி போட்டு தோளோடு சேர்த்தே விக்கிரகங்கள் பண்ணியிருக்கும். இந்த வட்ட பிரபைக்கு உள்ளேயும் கிரீடத்துக்கு கீழேயும் அந்த சுவாமியின் காது எங்கே இருக்கிறது என்று நாம் தேடி கண்டுபிடிக்கும்படியே இருக்கும். அநேகமாக பெருசாக தொங்கும் குண்டலத்தை வைத்துத்தான் காதை தெரிந்து கொள்ள முடியும். விக்னேஸ்வரர் ஒருத்தர் தான் அதற்கு விலக்கு. அவருடைய யானைக்காது அவருடைய பெரிய முகமண்டலத்துக்கு சம அளவாக இரண்டு பக்கமும் விரிந்து விசாலமாக பிரகாசிக்கிறது. நாம் பண்ணும் பிரார்த்தனையெல்லாம் நம்முடைய முறையீட்டையெல்லாம் கேட்க வேண்டியது சுவாமியின் காதுதானே. அந்த காது தெரிந்தும் தெரியாமலும் இருந்தால் என்னவோ போல்தானே இருக்கிறது. கஜகர்ணனான விக்னேஸ்வரன் தான் தன்னுடைய பெரிய காதை நன்றாக விரித்து கொண்டு மற்ற தெய்வங்களுடையதைப் போல மண்டை பக்கமாக ஒட்டிக்கொள்கிற மாதிரி இல்லாமல் முன் பக்கமாக விரிந்து கொண்டு நம் பிரார்த்தனைகளை நன்றாக கேட்டுக்கொள்கிறார் என்று உற்சாகத்தை நமக்கு கொடுக்கிறார். மற்ற எல்லா பிராணிகளுக்கும் காது குழிவாக கிண்ணம் மாதிரி இருக்கிறது. யானைக்குத்தான் பிளாட்டாக விசிறி மாதிரி இருக்கிறது. கேட்கிற சப்தம் சிதறிப் போகாமல் பிடித்து உள்ளே அனுப்புவதற்காகவே மற்ற பிராணிகளுக்கு குழிந்து இருப்பது.
யானைக்கு கூர்மையான சிரவண சக்தி, கேட்கும் ஆற்றல் இருப்பதால் சிதறாமல் பிடித்து உள்ளே அனுப்பணும் என்கிற அவசியம் இல்லை. பிள்ளையார் நம் வேண்டுதல்களை நன்றாக கேட்டுக்கொள்வார். யானை பெரிய காதை விசிறி மாதிரி ஆட்டிக்கொள்வது ரொம்ப அழகு. பிராணி வர்க்கத்திலேயே யானை ஒன்றால் தான் இப்படி காதால் விசிறி போட்டுக் கொள்ள முடிவது. ஏதாவது பூச்சி பொட்டை விரட்டுவதற்காக ஒரு தரம் இரண்டு தரம் வேண்டுமானால் மாடு கூட காதை ஆட்ட முடியுமே தவிர யானை மாதிரி சதா பண்ண முடியாது. மாடு ஏதோ கொஞ்சம் ஆட்டுவதற்கு கூட ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. யானைதான் அனாயாசமாக ரொம்ப இயற்கையாக எப்ப பார்த்தாலும் காதை ஆட்டிக்கொண்டே இருப்பது. கஜாஸ்பாலம், கஜ ஆஸ்பாலம், கஜ தாளம் என்றே அதற்கு பேர் கொடுத்து வைத்திருக்கிறது. தாளம் என்றால் பனை, அதாவது விசிறி. பாட்டுக்கு விரலால் போடுவதும் தாளம். ஆனை விசிறி மாதிரி உள்ள காதை ஒரே சீராக தாளம் போடுகிற மாதிரி அசைத்துக் கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் யானை மாதிரி காதை ஆட்டுவது சிரம சாத்தியமான ஒரு பெரிய வித்தை. அதைத்தான் கஜகர்ணம் போட்டாலும் நடக்காது என்று சொல்கிறோம். கஜகர்ணம் என்பதை கஜ கரணம் என்று நினைத்துக் கொண்டு யானை மாதிரி குட்டிக்கரணம் போட்டாலும் நடக்காதாக்கும் என்று அர்த்தம் பண்ணிக் கொள்கிறார்கள். அது சரியில்லை. யானை மாதிரி காதை ஆட்டுகிற வித்தைதான் கஜகர்ணம். கஜகர்ணம் கோகர்ணம் போடுவது என்பது முழு வசனம். கோகர்ணம் என்கிற வார்த்தையில் கர்ணம் என்றால் காது என்று அர்த்தமில்லை. கர்ண என்பது கிரியா பதமாக வினைச்சொல்லாக வரும்போது துளைப்பது, குத்துவது என்று அர்த்தம். ஒரு மாட்டின் உடம்பில் விரலாலோ தார்க்குச்சியாலோ குத்தினால் உடனே அதன் உடம்பு முழுக்க சுழி சுழியாக அலை மாதிரி ஒரு சலனம் பரவும். இதே மாதிரி ஒரு மனுஷர் பண்ணி காட்டுகிற அபூர்வமான வித்தை தான் கோகரணம். கஜகர்ண வித்தையும் அதே மாதிரிதான். சுலபத்தில் கற்றுக்கொள்ள முடியாது.